ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி சூப்பரான ஒரு mushroom soup தானே ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப க்ரீமியாக ரிச்சான ஒரு mushroom soup தான் ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம சூப் செய்கிறதுக்காக ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனதும் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கூடயே கொஞ்சமாக கட் பண்ணி வச்சா காளான் போட்டுக்கலாம். இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக உப்பு. இங்கே பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு இது. இப்போ இதை நம்ம நல்லா ஆற வச்சுட்டு அரைக்க போகிறோம். ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் சூடு ஆறட்டும். நான் வறுத்து வச்சுருந்த காளான் வெங்காயம்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம அது கூடயே ஒரு 5-6 முந்திரி பருப்பு, 4 பாதாம் பருப்புலாம் ஊற வச்சுருக்கேன், அதையே போட்டுக்கலாம். அதோட அந்த தண்ணியோடையே போட்டுட்டு நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். வந்து நம்ம சூப்பராக அரைச்சிட்டு வந்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நமக்கு சூப்பரான சூப் கிடைக்கும். இப்போ வந்து நம்ம அதே வடை சட்டியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம பொடி பொடியாக கட் பண்ண மஷ்ரூமை சேர்த்திக்கலாம். மஷ்ரூம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நம்ம வெங்காயம் வதக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் இதில் கம்மியாக போட்டுக்கலாம். இந்த காளான் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். இப்போ நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் மிக்சி ஜார் அலாசி அந்த தண்ணியை ஊற்றிக்கிறேன். இது ரொம்ப திக்காக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம. இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் நம்மளுக்கு கொதிக்கும் போது இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகிடும். ஒரு கொதி வரட்டும். இங்கே பாருங்கள், சூப் நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதி வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நமக்கு தேவையான அளவுக்கு பெப்பர் போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு பெப்பர் பொடி போட்டுக்கோங்க. பெப்பர் பொடி போட்டு கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு கிளறி கிளறி விட்டிங்கன்னா போதும். சூப்பரான ரொம்ப க்ரீமியான ஒரு mushroom soup ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு சூப்பரான mushroom soup ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து உங்களுக்கு குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்து பாருங்கள். சூப்பே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.